ஸ்ரீ சூர்யா மூவிஸ் தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னத்தோட தயாரிப்பு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் ஒரு படம் உருவாச்சு அப்படின்னா அந்த படம் மெகா மெகா வெற்றி படம். ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருக்கும், நல்ல ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, பேக்கேஜாகவே எல்லா ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். அவருடைய முதல் படம் நம்ம இந்தியன் படம் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் எடுத்தது எல்லாமே வேற லெவல் ஹிட்டு தான். நட்புக்காக, அதுக்கப்புறம் வந்து Kushi, Ghilli, seven G rainbow colony, Dhool, Sivakasi, Ponniyin Selvan, run, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு அவ்வளவு வெற்றி படங்கள். ஸோ அப்படிப்பட்ட தயாரிப்பு நிறுவனம் கடைசியாக எடுத்த பல படங்கள் தோல்வியை தழுவ அப்படியே வந்து முடங்கி போயிட்டார் ரத்னம் அவர்கள். அவர் படம் பண்ணுவாரா இல்லையா, எங்கே இருக்காரு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ரூமர்ஸு, கவலை எல்லாமே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித்தை வச்சு ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க எடுத்த மூன்று படங்களும் மிகப்பெரிய வசூலை குவித்தது. என்னென்ன படம் உங்களுக்கே தெரியும். ஆரம்பம், என்னை அறிந்தால், வேதாளம். ஸோ இதை பற்றி ஏஎம் ரத்னத்தின் மகனும் இயக்குனருமான ஜோதி கிருஷ்ணா ரொம்ப நெகிழ்ந்து போய் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து அஜித் சாரை மீட் பண்ணுற டைம் ஒரு தடவை கிடச்சிது பர்சனலாக. அப்போ அஜித் சார் ஒரு அட்வைஸ் பண்ணார் எனக்கு. என்ன அப்படின்னா, இங்கே பாருப்பா, நீ வந்து டைரக்ஷனை விட்டுரு, அப்பாவோட ப்ரொடக்ஷனை பார்த்துக்கு, அப்பாவுக்கு ஏஜ் ஆகிட்டே போகுது, உங்கள் கம்பெனி வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கம்பெனி, பெரிய கம்பெனி, அந்த லெகசியை நீ விட்டுறாத, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னார். உடனே நான் அப்போவே டைரக்ஷனை மறந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அப்பா அஜித் சார்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். என்னென்னா, சார் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா ஹீரோஸ் டேட் கொடுக்கணும் சார், எந்த ஹீரோஸ் தான் இப்போ எங்களுக்கு டேட் கொடுப்பாங்க அப்படின்னு. அதுக்கு அஜித் சார் சொன்னார், நான் தரேன், அதுவும் கண்டினியூஸாக தரேன், படங்கள் தொடர்ந்து மூணு படங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே எங்களுக்கு ஆரம்பம், என்னை அறிந்தால், வேதாளம்னு மூன்று படங்களை வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. அவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருன்னா அதை அப்படியே காப்பாற்றுவார். அதுதான் அஜித் சார். ஸோ அந்த நன்றியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். இது குறித்து வெளியே இது வரைக்கும் சொல்கிறதுக்கான வாய்ப்பு அமையவில்லை. இப்போ தான் வந்து முதல் முறையாக சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதற்காக அஜித் சாருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.